வணக்கம், இப்போ யோகா மாஸ்டர் ஜெயராமன். நான் எஸ்எஸ்சிஎம் வேர்ல்ட் ஸ்கூலில் யோகா மாஸ்டர் ஒர்க் பண்ணுறேனுங்க. நான் நானா யோகா ஸ்டுடியோன்னு ஒரு யோகா சென்டர் வச்சுருக்கேனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவல் யோகா காம்படிஷன் நடந்துட்டு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துலேருந்து யோகா ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. திருப்பூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம் அந்த மாதிரி இருந்து வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கூட இல்லாமல் ஆன்லைன்லேயும் துபாயிலேருந்து பண்ணுறாங்க, சென்னையிலேருந்து இந்த மாதிரி நிறைய இடத்துலேருந்து ஆன்லைனில் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஆறுநூறு ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்கேஜிலேருந்து பெரிய வயசானவங்க வரைக்கும் பண்ணுற மாதிரி எல்லாம் நிறைய கேட்டகரி பிரிச்சிருக்கிறவங்க. நிறைய அட்வான்ஸ் ஆசனா பண்ணுறாங்க. சின்ன ஆசனாலேருந்து சக்கராசனா, சர்வாங்காசனா, தனுராசனாலேருந்து அண்டபேரண்டாசனா, லிங்காராசனா, விருச்சிகாசனா வரைக்கும் அட்வான்ஸ் ஆசனா கூட பண்ணுறாங்க. குழந்தைகளை என்கரேஜ் பண்ணணும், இன்னும் யோகாவுக்கு நிறைய பேர் கொண்டு வரணும் அப்படிங்கிறத எங்களோட நோக்கங்க. இப்போது இந்த காம்படிஷனில் செலக்ட் ஆகிறவங்க துபாயில் வந்து மார்ச் கடைசியில் துபாயில் காம்படிஷன், இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் நடக்குதுங்க. அதில் கலந்துக்கலாம். அதே மாதிரி அதுக்கு அடுத்த மாதம் பாலி தீவில் நடக்குதுங்க. அங்கே அங்கே அந்த காம்படிஷனில் கலந்துக்கலாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ நான் வந்து பத்மஸ்ரீ நானம்மாள் நூறு வயசு பாட்டி அவங்களுடைய பையன். இவர் வந்து என் அக்கா பையன், அதாவது யோகா பாட்டி பத்மஸ்ரீ நானம்மாளுடைய பேரன். இவர் எஸ்எஸ்சி, இவர் தான் இப்போ இதை ஃபுல் ஆர்கனைஸ் பண்ணி இங்கே காம்படிஷன் நடத்துகிறாரு. கிட்டத்தட்ட இது வந்து பத்தாவது காம்படிஷன் இல்லையா, நிறைய காம்படிஷன் நடத்தியிருக்காரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்கேஜி குழந்தையிலிருந்து கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு வயசு வரைக்கும் நிறைய பேர் இப்போ இன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்க இன்றைக்கி வந்து எண்பது சதவீத குழந்தைகள் ஃபஸ்ட் டைம் காம்படிஷன் வந்திருக்காங்க. இது என்ன அவங்களுக்கு லாபம்னு கேட்டிங்கன்னா, அவங்க நல்லா காம்படிஷன் பண்ணுறாங்க. அதில் யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்க சாம்பியன் ஒன்று இருக்குது. சாம்பியனுங்கும் போது ஒரு ஃபார்வேர்டு, ஒரு பேக்வேர்டு, ஒரு ஹேண்ட் பேலன்ஸோ லெக் பேலன்ஸோ ட்விஸ்டிங் பண்ணணும். அதில் ஜெயிக்கிறவங்க தான் மெயினாக வந்து இந்தோனேஷியாவுக்கும் துபாய்க்கும் செலக்ட் ஆகிருப்பாங்க. மார்ச்சில் வந்து துபாயில் நடக்குதுங்க காம்படிஷன், ஆசிய யோகா போட்டி. அதே மாதிரி இந்தோனேஷியானுடைய இதில் வந்து பாலித்தீவு அங்கேயும் காம்படிஷன் நடக்குது. ஸோ எதுக்காக இந்த மாதிரி காம்படிஷன்லாம் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட், நீங்கள் எல்லாமே யோகா வைஷ்ணவி எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும். அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லைஃப்லேருந்தே அவங்க நல்லா யோகா பண்ணதுனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்டர்நேஷ்னல் லெவல்லையே கிட்டத்தட்ட ஒரு முப்பது காம்படிஷன் மேலே ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தமிழ்நாடு அரசு கூட ஐந்து லட்சம் ரூபா அவார்டு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அவங்க ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து காலேஜ் முடிவு வரைக்கும் ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் காலேஜில். அதே மாதிரி என் சன்னும் பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் காலேஜில் படிக்கிறா. அப்படி இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவர் ஜாயின் பண்ணும்போது ஒரு இன்டர்நேஷ்னல் சாம்பியன் வாங்கியிருந்தார். அதுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ரிடக்ஷன் கொடுத்தாங்க. இப்போ திரும்பவும் போன வருஷம் மலேசியாவில் போய் மே மாதம் ப்ரைஸ் வாங்கினால, இன்டர்நேஷ்னலில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினால அவருக்கு வந்து ஃபுல் ஸ்பான்சர், ஒரு பைசா கூட அவர் ஃபீஸ் கிடையாது. மீதி இருக்கிற இரண்டு ஆண்டுகளுக்கு வரலாம். இப்போ இந்த மாதிரி யோகாவுக்கு வந்து இப்போ மெல்ல மெல்ல வந்து நிறையா அவார்ட்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வேர்ல்டு யோகா டே வந்த பின்னாடி இன்றைக்கி உலகம் பூரா யோகாவுக்கு நல்ல வரவேற்பு. அதை இப்போ என்கிட்ட படித்தவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாடு ரஷ்யாவில் கூட யோகா சென்டர் வச்சுருக்காரு, ஹரி யோகாலயம் சொல்லி. அது மாதிரி சிங்கப்பூர், மலேசியா, வெளிநாடுகள் எல்லாம் கூட இந்த பிற்காலத்தில் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல அருமையான வாய்ப்பு. வெளிநாடுகளில் யோகா டீச்சராக நல்ல வாய்ப்பு, ஆரோக்கியமும் அதிகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Senior Principal. A warm welcome to Doctor Stephen Chen J. Excellence, our host school, for his invaluable support. Miss Deepa, Miss Haripriya, Miss who will be guiding this event, and finally, dear yogis and yoginis who have gathered here.
And want to be part of a yoga uh, event. So congratulations to all the winners. And I'm sure you are aware, since you are part, uh, participating in yoga and how yoga can be.
Mind, body and spirit. And in this trinity, it's the spirit which at times has been neglected, and the spirit is the spirituality in us. But it
எல்லாருக்கும் இங்கிலீஷ் தான் தெரியும் போல இருக்கு. இப்போ நான் தமிழில் தான் பேச போகிறேன், ஓகேவா? சரி, அப்போ வணக்கம்னா சத்தமாக சொல்லணும், வணக்கம். இப்போ ஒரு நான் வந்து பேசுகிறத விட என்னோடய செயல் தான். ஸோ எங்கள் அம்மா வந்து தெரியும்னு நினைக்கிறேன்.
Sit in Padmasana, I told. Nobody is sitting in Padmasana.
அவங்க பண்ணாங்க இல்லையா, ஏக பாத ராஜ கபோதா. ஆசனம் நல்லா பண்ணா கை தட்டணும்.
இப்போ சாம்பியன் பைக்க பணம் கட்டினவங்க ஒரு ரெண்டு நிமிஷம் நிறுத்திட்டு அது மட்டும் ப்ரெஸ்காரங்களுக்காக பண்ணி காமிக்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு ஆசனம் பண்ணிங்கன்னா போதும். ஓகே, அவங்க மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ரெடி ஆகிக்காங்க. இப்போ காம்படிஷன் மேலே போனால் நியூஸில் அவங்க ஃபோட்டோ வரும், பேப்பரில் வரும். ஆ ஸோ இதெல்லாம் நல்லா கை தட்டலாம். ஃபேஸ் ஆசனம் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இதுக்கும் கை தட்டணும். ஹனுமான ஆசனா பண்ணி முதல்ல ஃபார்வேர்டு விபரீத பச்சிமோத்தான ஆசனா. இந்த லாஸ்டில் பண்ணுறாங்க பாருங்க, பூர்ண சலபாசனா, அதுவும் கஷ்டம்தான். Wait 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 sit not. சீக்கிரம் எடுங்க, சீக்கிரம் எடுங்க. இன்னொரு தடவை, இன்னொரு தடவை. மெயின்டைன் மெயின் ரிலாக்ஸ் வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்க. ரிலாக்ஸ் பெண்டிங், அது பார்த்தீங்கன்னா ட்விஸ்டிங், அது வந்து காமன் அல்லது அது ஃபார்வர்ட் பெண்டிங். ஓகே, இது ஹேண்ட் பேலன்ஸ். ஓகே ஓகே சக்கராசனம் பேக்வேர்ட் பெண்டிங் தான். இப்போ அவங்க ஸ்டாண்டிங் சக்கராசனம் பண்ணுறாங்க, பூர்ண சக்கராசனம் பண்ணாங்க, அதுக்கு மார்க் ஜாஸ்தி. இதுக்கும் மார்க் ஜாஸ்தி தான். பூர்ண சலபாசனம், அது பூர்ண உஷ்டாசனம், அதுவும் பூர்ண உஷ்டாசனம். எல்லாருக்குமே மார்க் ஜாஸ்தி. ஓகே, ஹேண்ட் பேலன்ஸ் பண்ணணும். அந்த லாஸ்ட்டில் பண்ணுறாங்க அது பக்காசனம், அது ஹேண்ட் பேலன்ஸ், சூலாசனம், ஹேண்ட் பேலன்ஸ், சூலாசனம், எது வேணால் பண்ணலாம், இதுதான் பண்ணணும்னு இல்லை. எவ்வளோ ஹைட் அதிகமாக மார்க் கம்மி, இந்த கீழே ஆடிட்டே இருந்தால் மார்க் கம்மியாகும். அதுக்கெல்லாம் கொஞ்சம் மார்க் கம்மியாகும். அவங்க பண்ணுறாங்க பாருங்க, அதான் நடராஜாசனம் பர்ஃபெக்ட் போஸ். ஓகே, அதுக்கு வந்து வரும் இல்லையா, தாத்தா பாட்டியெல்லாம் ஹார்ட் பிளாக்கு ஸ்டண்ட்டு வைப்பாங்க, லைஃப் லாங் மெடிசன்ஸ்.